எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கணம்புல்ல நாயனார். கணம்புல்ல நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். வடவெள்ளாற்று தென்கரையில் அமைந்த இருக்குவேளூரில் அந்த ஊர் குடிமக்களின் தலைவராய் திகழ்ந்தவர் கணம்புல்லர். இவர் சிவபக்தியும் பெரும் செல்வமும் உடையவராய் விளங்கினார். மெய்ப்பொருளாவது திருவடியே என்னும் கொள்கையில் கொண்ட இவர் செல்வப் பயன் திருவிளக்கெரித்தலே என்று எண்ணி திருவிளக்கு பணி செய்து ஈசனை வாயாரப் பாடி வழிபட்டு வந்தார். நெடுநாட்களாக இந்த பணி செய்து வந்த நாயனாருக்கு திருவருளாலே வறுமை வந்தெய்தியது. அதனால் தனது ஊரை விட்டு சென்று தில்லையை அடைந்து தன் வீடு முதலியவற்றையெல்லாம் விற்று அங்கு தில்லை கூத்தனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தார். அவரிடம் இருந்த பொருள் யாவையும் தீர்ந்து போகும் நிலை வரவே அவர் பிறரிடம் பிச்சை கேட்பதற்கு தயங்கிவிடுகிறார். தனது முயற்சியினால் சொந்த ஊரில் இருந்து கொண்டு வந்த கணம் புல்லினை விற்று அதனால் கிடைத்த பொருளினால் நெய் வாங்கி விளக்கேற்றியும் வந்தார். அதனால் அவருக்கு கணம்புல்லர் என்ற திருநாமம் வந்தது. ஒரு நாள் அவர் கொண்டு வந்த புல் எங்குமே விலை போகாமல் தனக்கு பொருள் ஏதும் கிடைக்காத சூழலில் விளக்கேற்றும் பணி தடைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த புல்லையே வைத்து விளக்கெரித்தார். ஆனால் அது போதாத நிலை ஏற்பட நாயனார் தனது சிவ அன்பினால் எலும்பும் உருக கணம் புல்லை போன்றே தமது திருமுடியினையே விளக்காக வைத்து எரித்தார். தலையாய அத்திருவிளக்கு பணியால் இருவினை தொடக்கையும் எரித்தொழித்தார். இதனால் மகிழ்ந்த இறைவன் அவருக்கு மங்களமான பெருங்கருணை புரிந்தருள நாயனார் சிவலோகத்தில் ஈசனை இறைஞ்சி இன்பமுடன் வீடு பேறு கிடைக்கப் பெற்றார். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கணம்புல்ல நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.